அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் ஃபவுண்டர் கோவிந்தராஜ், என்னுடைய இளையவர், என்னுடைய உறவினர் அவர்களே, என்னுடைய மூத்த சகோதரர் முனைவர் முருகேச பூபதி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் அவர்களே, என்னுடைய உறவினர் மாநகர பொறியாளர் பழனிசாமி அவர்களே மற்றும் தொழிலதிபர் திரு வடிவேலு அவர்களே, கவிஞர் ஆறுமுகம் அவர்களே, ஓட்டக்ஸ் இளங்கோவன் அவர்களே, எங்களுடைய அறக்கட்டளையின் செயலர் பழனிசாமி அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து நண்பர்களே, சான்றோர்களே, மேடைக்கு முன் அமர்ந்திருக்கும் தமிழ் சான்றோர்களே, புலவர்களே, அறிஞர்களே, கல்லூரி மாணவர்களே மற்றும் சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் சேலம் மாநகரம், சேலம் மாவட்டம் முதன்மை மாவட்டம் என்பது யாருக்கு தெரியும்? இந்தியாவிலேயே முதல் மாவட்டம் சேலம் மாவட்டம். அந்த சேலம் மாவட்டத்தில் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை உருவாக்கி தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற என்னுடைய இளவல் கோவிந்தராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் தேய்ந்து கொண்டிருக்கிறது, உங்கள் அனைவருக்கும் தெரியும். சான்றோர்கள் சொன்னார்கள், டாடி என்ன டாடி? டாடினா கல், நோ டாடி, அப்பா அம்மா. உலகத்திலேயே முதல் முதல்ல தோன்றிய மொழி தமிழ் மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னாடி தோன்றிய தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு நாம் பெரிய சக்தியை கொடுத்து வளர்க்க வேண்டும். அகிலம் முழுக்க வளர்க்க வேண்டும். நம்ம தமிழ் மொழியில் உள்ள, அதாவது தமிழ் மொழியில் உள்ள சாரங்கள் தமிழ் புலவர்களுக்கு தெரியும். அது வேற எந்த மொழியிலுமே இல்லை. தமிழை வளர்க்க வேண்டும். நமக்கு என் முன் அமர்ந்திருக்கும் இந்த கல்லூரி மாணவர்கள் கவிதை மற்றும் பேச்சு போட்டி அனைத்திலும் மிக சிறப்பாக செயல்பட்டனர். ஒருத்தருக்கு ஒருத்தர் யாரும் சளைச்சவங்க இல்லை. ஒருத்தர் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வாங்குறாங்கன்னா அரை மார்க் ஒரு மார்க்கில் தான் போவார். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த tamilsangam மீண்டும் தமிழை வளர்ப்பதற்கு சகோதரர் பழனிசாமி அவர்களும் பெரிய அரும் தொண்டாற்றி வருகிறார். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கோவிந்தராஜ் அவர்கள் நம்முடைய தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் அனைத்து நகரங்களிலும் இந்த தமிழ்ச்சங்கத்தின் கிளைகளை ஆரம்பித்து தமிழை வளர்க்க வேண்டும். அவர் நீடூடி வாழ வேண்டும். மேலும்
கொண்டு அவர் யூனிக் அகாடமி என்ற ஒரு சர்வீஸ் சென்டர் வைத்துக்கொண்டு நிறைய அதாவது நிறைய வேலைகள் Tamil Nadu Public Service Commission Group 2, Group 3, Group 4, Group 5, Group 1, அதே மாதிரி யூபிஎஸ்சி, பேங்கிங் ரெக்ரூட்மெண்ட் கமிஷன் ஆகிய போட்டித் தேர்வுகளை நடத்தி நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் மீண்டும் இந்த சேவைகளை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர் பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்து அவர் உழைப்பால் முன்னேறி நிறைய பல சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய சேவை தொடரட்டும் என்று நான் உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் அவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் திருக்கரங்களால். வெகு தூரம் வரை மாணவ மாணவிகள் செல்ல இருப்பதால் மேற்கொண்டு அதிகபட்சமாக ஒரு 15 நிமிடத்தில் இந்த விழாவானது நிறைவு பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் மற்றும் விழாமட்டில் வீற்றிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் திருக்கரங்களால் மேனாள் காவல் கண்காணிப்பாளர் மோகன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சிறப்பு செய்து பெருமைப்படுத்துகிறது. மாணவ மாணவிகளாம் பலமா கைத்தட்டினா சீக்கிரம் நிகழ்ச்சி முடிக்கலாம். நன்றி ஐயா. பாட்டரங்கம், பேச்சரங்கம், கவியரங்கத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற முதல் 3 மாணவ மாணவிகள்.